THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சிலர் chappathi மாவு பிசையும் போது இரண்டு மூன்று நாட்களுக்கு தேவையான அளவு பிசைந்து அதை ஃப்ரிட்ஜில் வைத்து விடுகிறார்கள். ஆனால் அந்த மாவு நாட்களுக்கு மேல் நிறம் மாறி காணப்படும். மேலும் அதன் மேல் கருப்பு அடுக்கு படர்ந்திருக்கும். எனவே இப்படி நடக்காமல் இருக்க, மாவு சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்க ஒரு வழி உள்ளது. அது என்ன தெரியுமா? நீங்கள் chappathi மாவு பிசையும் போது சில முன்னெச்சரிக்கைகள் எடுத்தால் போதும், மாவு விரைவில் கெட்டு போகாது. அது என்னவென்றால், மாவு பிசையும் போது தண்ணீரில் கொஞ்சம் ஐஸ் கட்டிகளை சேர்த்து அது கரைந்ததும் பிறகு பிசையவும். இப்படி செய்தால் மாவு சீக்கிரம் கெட்டு போகாது, ஏன் கருப்பாக கூட மாறாது. இப்படி செய்த பிறகு உடனே chappathi சுட்டால் மென்மையாக இருக்கும். பிறகு மீந்த மாவை காற்று புகாத டப்பாவில் வையுங்கள். ஃப்ரிட்ஜில் வைத்த chappathi மாவு மென்மையாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? பெரும்பாலான சமயங்களில் ஃப்ரிட்ஜில் வைத்த chappathi மாவில் chappathi சுட்டால் மென்மையாக இருக்காது. இந்த சிக்கலை தீர்க்க ஒரு வழி உள்ளது. அது என்னவென்றால், மாவு மேல் இரண்டு அல்லது மூன்று ஸ்பூன் தண்ணீர் ஊற்றி மூடி வைத்து பத்து நிமிடம் கழித்து அதில் சிறிது உலர்ந்த மாவு சேர்த்து பிசைந்தால் chappathi மென்மையாக இருக்கும். chappathi மாவை நீண்ட நாள் சேமிக்க வழி: chappathi மாவை பிசைந்து ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அதன் மேல் சிறிது எண்ணெய் ஊற்றவும். அதன் பிறகு அதை காற்று புகாத டப்பாவில் அடைத்து ஃப்ரிட்ஜில் வைக்கவும். இப்படி செய்தால் chappathi மாவு நீண்ட நாள் இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.